நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனை தொடர்ந்து உங்களுக்காக ஒரு இருக்கிறது. மேலும் பல நாடுகளில் தன் கிளை இப்பொழுது உங்களுடைய ரசிகர்களுக்காக
யா, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. நான் நாங்க மெயின்
இந்த ஃபங்க்ஷனை ஸ்மூத்தா கொண்டு போறதுக்கு ஹெல்ப்.
ஆண் விட்டிருக்கிறது. மேலும் பல நாடுகளில் தன் கிளைகளை விருட்சமாக தொங்க விட வேண்டும் என்று சொல்லி வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு தற்பொழுது விருந்தினர்களை வளாகத்திற்கு அழைத்து வரப்படும் நிகழ்வு இடம்பெற இருக்கிறது. தொடர்ந்து அவர்களை கௌரவிக்கும் முகமாக இப்பொழுது எங்களுடைய உத்தியோகத்தர்கள் சார்பில் மாலை அறிவிக்கப்பட இருக்கிறது. இப்பொழுது உத்தியோகபூர்வமாக நாடா இடம்பெறுகிறது. அதனைத் தொடர்ந்து மங்களகரமான இந்த பொன்னான நிகழ்வில் மங்கள விளக்கிற்கு மங்களம் ஏற்பட இருக்கிறது. மங்கள விளக்கினை ஏற்றுவதற்காக பாலித்து இருக்கக்கூடிய தொடர்ந்து ராச சண்முகம் அவர்களையும் சண்முக
எங்கடா?
இப்பொழுது எங்களுடைய இலங்கை பிரபலம், இந்தியாவினுடைய பிரபலம் வருகை தந்து கொண்டிருக்கிறார். தயவு செய்து அவருக்கு எந்த இடையூறும் வழங்காமல் எங்களுடைய
ஃபங்க்ஷனை ஸ்மூத்தா நடத்த ஹெல்ப் பண்ணுங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க ப்ளீஸ்.
அரங்கிலே தன்னுடைய சிறு உரையினையும் ஆற்ற இருக்கிறார் என்பதையும் இத்தருணத்திலேயே தெரிவித்துக் கொள்கின்றோம். அவரை வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இப்பொழுது இப்பொழுது உங்களுடைய ரசிகர்களுக்காக ஒரு சில வார்த்தைகளை இத்தருணத்திலே உங்களோடு கலந்துரையாட இருக்கிறார். அதற்கு முன்னாடி இப்பொழுது இப்பொழுது பொன்னாடை போர்த்தி அவரை கௌரவிக்கும் நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனை தொடர்ந்து உங்களுக்காக ஒரு சில வார்த்தைகளை இத்தருணத்திலே தெரிவிக்க இருக்கிறார் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மக்களே வணக்கம் எல்லாத்துக்கும். Jaffna மக்களுக்கு சவுண்ட் வரல. Jaffna மக்களுக்கு வணக்கம். Thanks thanks for coming up and yeah, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. நான் நாங்கள் main thank you, thanks for turning up. And இங்க நிறைய கேமராஸ் தான் இருக்கு. எனக்கு முன்னாடி ஆளுங்களோட கேமரா அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீலா இருக்கு. But that's cool. First time in Jaffna. Jaffna ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. It's beautiful place. And இன்னைக்கு உங்க எல்லாத்தையும் நான் மீட் பண்ண பண்ண போற அது நினைச்சா நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். Thanks for coming up and yeah, வாங்க போய் காலேஜ் பிரியாணி சாப்பிடலாம். யா, யார் யாருக்கெல்லாம் மெயில் வந்திருக்கோம், நீங்க ப்ளீஸ் கம் அப். வாங்க போய் நம்ம மேலே சாப்பிடலாம். ஜெனரல் மேனேஜர் இருக்காங்க போல இங்க.
ஆமா ஆமா, அவங்கள காட்டிட்டு
நம்ம அப்படியே மேலே போய் சாப்பிடலாம் வாங்க.
நீங்க mail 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 வந்ததை confirm பண்ணிருங்க.
Let's let's eat together. Yes, come.
யார் யாருக்கெல்லாம் இர்ஃபானுக்கு மெயில் போட்டு இர்ஃபான் இந்த உங்களுக்கு ரிப்ளை வந்துச்சோ அவங்க மட்டும் உங்க மெயிலை கொண்டு வந்து எங்கள்கிட்ட ஜெனரல் மேனேஜர்கிட்ட காமிச்சு நீங்க இர்ஃபான் ட்ரீட்டுக்கு ரெடி ஆயிடலாம். யார் யாருக்கு உங்ககிட்ட எல்லாம் வந்திருக்கோ அதை மட்டும் நீங்க எடுத்து காட்டினா போதும். மெயில் மட்டும் வந்தவங்க மட்டும் முன்னுக்கு வாங்க, வராதவங்க யாரும் யாரும் இணைஞ்ச பண்ணாதீங்க.
வாங்க மேலே போகலாம். ஆனால் எவ்வளோ கேமரா இருக்கு, so much camera. We're going up. நம்ம மேலே தானே போறோம்.
இந்த ஃபங்க்ஷனை ஸ்மூத்தா கொண்டு போறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, தயவு செஞ்சு கேட்கிறேன். எங்களை நம்பி வந்திருக்காரு, அவங்களை நாங்க திரும்ப நாங்க அனுப்பணும்.
பால்கனி பால்கனி
ஜெஃப்னாக்கு வந்ததை வெறுக்க வைக்கிற அளவுக்கு நடத்துறாங்க, தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன். நன்றி. லெஃப்ட் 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 லெஃப்ட்ல போடுங்க, லெஃப்ட்ல போடுங்க. தயவு செஞ்சு வெளியே வந்துருங்க. மேல பேசுறாரு, வெளியே வந்துருங்க. தயவு செஞ்சு வெளியே, யாருமே மேல போயிடாங்க. தயவு செஞ்சு வெளியே வந்துருங்க, கோச்சுக்காம வெளியே வந்துருங்க. விஜய் வெளியே வந்துருங்க. அவரை மட்டும் மேல கொண்டு போயிருங்க.
அடிச்சு கூப்பிடு.